கன்னியா இருக்கிற ஒரு காரியம். 13ஆம் வசனத்துல யோசுவா 23:12-13 நம்ம வாசிக்கிறோம். வலைகளாய் இருக்கிற ஒரு காரியம், வலைகளா இருக்கிற காரியம். மீன் வழக்கமா கடல்ல ஏரியில அது வழக்கமா நம்ம இருக்கிற இடம் தானே நினைச்சிருக்கோம். ஆனா இரவு நேரத்துல வந்து அங்க பெரிய வலை போடப்பட்டிருக்கும். வலை போடப்பட்டதை அது அறியாமல் இருக்கும். வலையிலே வந்து மாட்டி சிக்கிக் கொள்ளும். வலையை மேல எப்ப தூக்குகிறார்களோ தண்ணீரில் உயிராய் இருக்கிற மீன் மேலே கரைக்கு வந்த உடனே நேரம் ஆக ஆக அது மரித்து போகிற ஒரு நிலைமையாக மாறும். இந்த கண்ணி என்பதும் இந்த வலை என்பதும் இந்த சவுக்கு என்பதும் இந்த முள் என்பதும் உடனடியா ஒரே அடி ஒரே மரணம் அப்படிங்கிற நிலைமையில அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வேதனையை கொடுக்கிற காரியங்கள் இவைகள் நான்கும். இவைகள் நான்கும். ஆகவே இவைகளில் நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாய் நாம் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா சொல்றீங்களா? சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு யாராவது கன்னியா இருந்தா கர்த்தர் அவங்கள மாற்றுவார். வலைகளா இருக்கிறவங்களை கர்த்தர் மாற்றுவார். சவுக்க போல இருக்கிறவங்களை ஆண்டவர் மாற்றுவார். முள்ள போல இருக்கிற நபர்கள் ஆண்டவரால மாற்ற முடியும். ஸ்தோத்திரம். சவுக்குனா வெறும் அந்த தோல் மட்டும் அல்ல, சில வெயிட்டான சவுக்குல முன்னாடி அந்த முனை பகுதியில இரும்பு துண்டுகள் அதுல கட்டி வச்சிருப்பான். வீக்கம் வருவதற்காக, தோலை பிச்சு பீத்து கொண்டு ரத்தம் வருவதற்காக. அப்ப சவுக்காக மாறுவது மட்டுமல்ல, நம்ம இந்த யோசுவா 23:13 வாசிக்கிறோம், கண்களுக்கு முள்ளாக. ஸ்தோத்திரம். அப்ப கண்ணை மூட முடியுமா? தூங்க முடியுமா? கண்ணை இமைத்துக் கொண்டே இருக்குமே விழிப்பா இருக்கும் போதெல்லாம். அப்ப இதை போல இருக்கிற முள்ள போல இருக்கிற சூழ்நிலைகள் இப்படி ஆகும். ஸ்தோத்திரம். அப்ப நம்ம மூலமா, ஏன் மூலமா பிறர் கண்ணில மாட்டக்கூடாது, வலையில மாட்டக்கூடாது, சவுக்குல மாட்டிடக்கூடாது, முள்ளுல மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம யாரெல்லாம் ஆண்டவரை பத்தி சொன்னோமோ அவங்களெல்லாம் இயேசுவை பின்பற்றுவதற்கு நம்ம இன்னும் சில முயற்சிகளை எடுக்க கர்த்தர் இந்த காலை வேளை நம்மளை உற்சாகப்படுத்துறார். அல்லேலூயா சொல்லலாமா?
Hallelujah.